அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் பிரம்மஸ்ரீசங்கர். இன்றைக்கி இந்த உலகம் எவ்வாறு இயங்குது அப்படின்னா, அது நம்மளுடைய மனிதர்களுடைய ஒட்டுமொத்த சிந்தனைகளால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அதாவது பெருவாரியான மக்கள் என்ன சிந்திக்கிறார்களோ அந்த சிந்தனை தான் இந்த உலகத்தினுடைய நிகழ்ச்சி நிரல். அப்போது உலகத்தை ஒழுங்கு பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மக்கள் சிந்திக்கிற விதத்தை நாம் சரி பண்ணோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து உலகம் ஒழுங்குபட்டுடும். இன்றைக்கி இந்த உலகத்தில் நடக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த மனம் என்பது வந்து சரியில்லாத காரணத்தினால்தான். அதே மாதிரி இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட், வெளியில் புறக்காரணிகள் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வெளியில் வருதோ அது எல்லாருடைய மனதை பாதிக்கிறது. ஸோ இந்த இடத்துல தான் என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தை ஆட்சி பண்ணுற பெரிய ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தை வந்து அவர்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு போகணும் அப்படின்னா நமக்கு மனங்களில் எண்ணங்களை விதைக்கிறார்கள். அது வந்து அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஊடகத்தை வந்து தன்னுடைய கைக்குள்ளே வச்சுக்கிட்டு தன்னுடைய மனங்களில் வந்து இந்த மாதிரியான எண்ணங்களை விதைக்கிறாங்க. இப்போ இந்த 850 கோடி மக்களையும் வந்து யாராவது ஒருத்தர் வந்து போயிட்டு அவர்களை ஆட்சி பண்ண முடியும் அப்படின்னா எல்லாரையும் வந்து அவர்களை போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி கையடக்கத்தில் வந்து 850 கோடி மக்களும் செயல்பட யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோனை வந்து நாம் கையில் கொண்டு வந்துட்டோம். எல்லா மக்களும் உலகளாவிய அளவில் வந்து எல்லா மக்களும் வந்து இன்றைக்கி செல்ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணாத ஆட்கள் வந்து வெகு சிலரே. இப்போது இந்த உலகம் என்ன பண்ணுது அப்படின்னா, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த ஊடகங்கள் மூலமாக, இந்த மாதிரி வந்து இன்டர்நெட் மூலமாகவும் பலவிதமான இந்த ஊடகங்கள் மூலமாகவும் மக்களுக்கு கொடுத்து அந்த மன எண்ண ஓட்டத்தை அளவு மாதிரி இந்த அவரவர்களை வந்து சிந்திக்க வச்சிருது. அப்போ இந்த மனிதன் வந்து இதனால தான் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, பிரிவினைவாதம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் இது பண்ணுறாங்க. உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா, மனித செல்கள் உற்பத்தி ஆகும்போது அது எந்த ஜாதியில் உற்பத்தி ஆச்சு, எந்த மதத்தை கொண்டு உற்பத்தி ஆச்சு? அப்போ ஆதியில் இந்த மனிதர்கள் பிறக்கும்பொழுது ஏதாவது ஜாதி இருந்ததா, ஏதாவது நாடுகள்னு ஏதாவது தனி இருந்ததா? இன்றைக்கி எல்லா நாடுகளும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த அணு ஆயுதங்கள் இருந்ததா? அணு தான் இருந்ததே தவிர அணு ஆயுதம் இல்லை. அப்போ இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவை எல்லாமே வியாபாரத்திற்காக தான் இந்த எல்லா கட்டமைப்புகளும் உங்களுக்கு வந்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வந்து எப்படி வந்து நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, மனிதனுடைய எண்ணங்களால் மட்டும்தான் அவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஒருத்தன் வந்து தப்பு செய்கிறான்னா அதிகாரத்தை வச்சுட்டு அவனை வந்து கொன்று போடுறது அப்படின்னா எத்தனை மக்களை கொன்று போட முடியும்? 850 கோடி மக்களையும் கொன்று போட முடியுமா? முடியாது. அதுவும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் வருது. போர்கள் மூலமாக வந்து தன்னுடைய கட்டளைக்கு அடிபணியாத நாடுகளை வந்து கூட்டு சதியில் வந்து அந்த நாட்டு மக்களையே அழித்து வைக்கிற, அந்த இனத்தையே அழித்து வைக்கிற ஒரு விஷயங்களும் இந்த நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இந்த உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ இந்த தன்னை போலவே பிற மனிதர்களும் ஒன்று தான் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து இந்த மனிதனுக்கு வந்து கெட்டு போச்சு, இல்லாமல் போச்சு. அப்போ ஆதியில் நாம் எல்லாரும் ஒரே சோர்ஸ்லேருந்து தான் வந்தோம். நம்முடைய மனித உயிர் வந்து ஏறக்குறைய இந்த பரிணாமன்றது வந்து ஏறக்குறைய 50 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நடந்துட்டுருக்குது. அந்த மாதிரி நடந்துட்டு வரும்பொழுது இன்றைக்கி மனிதன் என்று அபிமானிக்கிற இந்த செல்கள் வரைக்கும் வந்துடுச்சு. இதில் இந்த பரிணாம வளர்ச்சியிலேயே மனிதன் என்று அபிமானிக்கிற இந்த ஒரு பிறப்பு வந்ததுக்கப்புறம் தான் இந்த உலகத்தையே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள்லாம் நடந்தது. இன்றைக்கி வந்து உலகளாவிய அளவில் இன்றைக்கி ஏற்பட்டுக்கின்ற அந்த தொழில் வளர்ச்சி, இன்றைக்கி ஏற்பட்டிருக்கின்ற அந்த அறிவியல் வளர்ச்சி எல்லாமே யாரால் சாத்தியம் அப்படின்னா இந்த மனிதன் என்று அபிமானிக்கிறவங்களால் தான் வந்தது. அப்போது இன்றைக்கி அமைதியின்மை என்ற ஒரு விஷயம் வந்ததும் இந்த மனிதர்களால் தான். அப்போ எவனோ ஒரு யாரோ ஒருத்தன் பேராசை கொண்டு தான் மட்டுமே வாழ வேண்டும் என்ற ஒரு அந்த நினைப்பை எந்த சண்டாளர்கள் நினைத்தார்களோ அவர்களால் தான் இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய துன்பமே வந்தது. அப்போ இதை மறுபடியும் மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொன்னேன் எண்ணங்களுக்கு மிகப்பெரிய வலிமை இருக்கிறது. இப்போ வந்து ஒரு அணுகுண்டை வச்சுருக்கிறவனை போய்ட்டு நாம் எதனா செய்ய முடியுமா? ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவன் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவன் போய் நாம் ஏதாவது அவர்களை செய்ய முடியுமா? அடுத்த நிமிஷம் ஏதாவது தவறான ஒரு வழக்கில் நம்மளை தூக்கி போட்டு நம்மளை போட்டு சாகடிச்சிருவான். ஏன்னா அவர்கள் மனிதர்கள் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் சத்திய தர்மத்தோடு வாழ்பவர்கள்கிட்ட வந்து நீங்கள் சத்திய தர்மம்லாம் பேசலாம். நீதி நேர்மையெல்லாம் மறந்துட்டு வாழ்கின்ற ஒரு கூட்டத்தை வந்து நாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இது வந்து இப்படியே போய்கிட்டே இருந்தனா என்ன ஆகும்? லட்சோப லட்சம் மக்கள் வந்து இன்றைக்கி வந்து செத்து மடிஞ்சிட்ருக்கிறாங்க இந்த தேவையில்லாத இந்த குழப்பவாதிகள் காரணமாக. அவர்கள் அதற்கு சாயம் பூசுறது என்னென்னா ஜாதியை பூசுகிறாங்க, மதத்தை பூசுகிறாங்க, கட்சிகளின் பெயரால் வந்து பிரிக்கிறாங்க, கடவுளின் பெயரால் பிரிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் ஆதியில் வந்த கடவுள் ஒரே ஒரு கடவுள், அது அந்த இயற்கை பிரபஞ்சம் என்ற கடவுள். அந்த இயற்கை பிரபஞ்சத்திலே இருக்கிற அந்த ஈத்தர் என்கின்ற அந்த சக்தி, அண்ட சராசரத்திலே இருக்கின்ற அந்த எல்லா மெட்டீரியல், இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து அண்டத்திலே இருந்தது பிண்டத்திலே வந்தது.
பட்டு சந்தோஷமாக இந்த மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இல்லையா? இன்றைய மாதிரி ஒரு பிரச்சனைகளான ஒரு வாழ்க்கையை வந்து என்றைக்கு நாம் வாழ்ந்துருக்கிறோம்? இப்போ தான் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சற்றேறக்குறைய நம்மளுடைய பார்பேரிசம் அப்படின்ற மாதிரியான ஒரு காட்டுமிராண்டித்தனமான நிலையிலிருந்து தான் நாம் நாகரிகங்கள்லாம் வளர்ந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு நிலையில் வந்திருக்கிறோம். மறுபடியும் இது வந்து ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் கடவுளின் பெயராலும் இது மறுபடியும் அதிகாரத்தின் பெயராலும் இது காட்டுமிராண்டிகளாக இந்த மக்கள் ஒரு சாரார் மாறும் பொழுது அது வந்து பெருவாரியான மக்களை அழித்தொழிக்கும் ஒரு நிலை வந்துடும். இன்றைக்கி வந்து வேர்ல்டு வார் 1 வந்தது, 2 வந்தது, இன்றைக்கி மூணாவது வேர்ல்டு வார் வந்ததுன்னா இந்த உலகம் தாங்குமா? இது ஒரு பக்கம். ரெண்டாவது என்விரான்மெண்ட்டை நாசம் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த என்விரான்மெண்ட்டுக்கு நாம் தான் செய்யணும். ஏதாவது இயற்கை தான் கடவுள். இந்த கடவுளுக்கு நாம் ஏதாவது செஞ்சால் தான் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எங்கேயோ ஒரு சிலைகளுக்கும் ஒரு கோயில்களுக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு கோடிக்கணக்கில் நாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதே மாறாக ஒரு இயற்கையாக நம்ம முன்னோர்கள்லாம் செஞ்ச மாதிரி நீர்நிலைகளை வணங்கி ஒரு நீர்நிலைகளை தூர்வாடுறது, ஒரு மழைநீர் சேகரிப்பு பண்ணுறது, என்ன மக்களுக்கு வந்து நல்ல விதமான இந்த பனை மரங்கள்லாம் போன்று வளர்த்து நீர் வளங்களை மேம்படுத்துறது, நீர் மேலாண்மையை வந்து சிறப்பாக பயன்படுத்துறது, இதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுதான் நம்ம வந்து கடவுளுக்கு செய்கிற தொண்டாக இருக்க முடியும். நம்முடைய எண்ண சிந்தனைகளும் அந்த மாதிரி மாறணும். மாறாக நாம் வந்து எல்லாரும் வந்து ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் நாம் பிரிவினை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. நாம் ஏற்கனவே ஒரு சிறு வயதிலேயே நாம் படிச்சிருக்கிறோம். ஒரு சிங்கம் வரும், 4 பசுக்கள் வந்து ஒன்றாக மேய்ஞ்சிட்ருக்கோம். இந்த சிங்கம் என்ன பண்ணும், அந்த இடத்துல போனீங்கன்னா உனக்கு வந்து நல்ல புல் கிடைக்கும், இந்த இடத்துல போனால் புல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு அந்த பசுக்களை எருதுகளையும் தனியாக பிரிச்சிரும். பிரிச்சுட்டு ஒவ்வொரு பசுக்கையாக போயிட்டு அது வேட்டையாடி கொன்னுடும் அப்படின்ட்டு அதே மாதிரியான ஒரு பார்பாரிசம் தான் இந்த உலகத்தில் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது. Divide and rule. இது மாறணும் அப்படின்னா இது வந்து இன்றைக்கி இப்படியே நாம் ஏதோ காலையில் எழுந்துக்கிறோம், நல்லா 3 வேளை சாப்பிட்றோம், இப்படியே போயிட்டே இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளுக்கு நோய்கள்லாம் என்னென்னலாம் வரக்கூடாதோ அந்த நோயெலாம் வந்து நாம் எதுக்கு சாகிறோன்னே தெரியாமல் சாகணும். நாம் ஏன் இதெல்லாம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்ட இறைவனால் படைக்கப்பட்ட இந்த இயற்கை என்ற பிரபஞ்சத்தால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னுள்ளே இருக்கின்ற அந்த இறையாற்றல் என்கின்ற அந்த ஒளி தேகத்தை பெறுவதற்காக தான் இந்த பூமியில் பறஞ்சிருக்கான். இவன் ஏதோ பிறந்தவொடனே இந்த அடிமைத்தன கல்வி இது பண்ணிவிட்டு பொருளாதாரம் பொருளாதாரம்னு சொல்லிட்டு பொருளாதாரத்தின் பின்னாடி ஓடி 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 சம்பாதிச்சு சம்பாதிச்சு வரிக்கு வரி இனங்களை கட்டிக்கிட்டு அந்த வரி இனங்களை வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் இது பண்ணிட்டு ஏகபோகமாக அவர்களை வாழ வைப்பதற்கு மட்டுமே நாம் பிறக்கலை.
நாம் இந்த உலகத்தில் வந்து ஆனந்தமாக, சந்தோஷமாக, சாந்தி சமாதானமாக வாழறதுக்காக தான் நம்ம பிறந்தோம். அறிவியல் நமக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பு அளிக்குது. ஆனால் அதே அறிவியலின் பெயரால் வந்து இந்த மக்களை வந்து மூடத்தனத்துக்கு கொண்டு போய் அவர்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவர்களை அழித்தொழிக்கிற ஒரு விஷயத்தை இந்த வல்லார்கள் பண்ணுறாங்க அப்படின்னா, அதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நேரடியாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல மரபு வழி விஷயங்கள், பாரம்பரிய விஷயங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கு என்னென்ன செஞ்சாங்க, மனித நேயம்னா என்ன, ஒரு காட்டுமிராண்டித்தனத்துலேருந்து நாகரிகம் வளர்ந்து இந்த மனிதன் மனிதநேயமிக்கவனாக எப்படிலாம் வாழ்ந்தான், இன்றைக்கி வரலாறே நமக்கு மறைக்கப்படுகிறது. ஏதோ இவர்களால் தான் நம்ம வந்து 50-60 வருஷம் வாழறோம், அவர்கள்லாம் இல்லைன்னா நாமெல்லாம் என்றைக்கோ செத்து போயிடுவோன்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த ஊடகங்கள் மூலமாக இந்த உலகை ஆள்பவர்கள் அவங்க வந்து நம்ம கிட்ட சொல்லிகிட்ருக்குறாங்க. ஆக அவர்களால் தான் இந்த உலகம் வந்ததா? அவர்கள் தான் 50 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த செல்களாகவும் இந்த பரிணாம வளர்ச்சியும் செஞ்சு எல்லா உயிர்களுக்கும் அவர்கள் தான் வந்து பரிபாலனம், தர்ம பரிபாலனம் பண்ணி தர்ம மகா பிரபுகளால் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கிறோமா? இல்லை. இயற்கை என்ற மிகப்பெரிய பேராற்றலை கொண்டு நாம் வாழ்ந்தோம். இப்போ மக்கள் மறுபடியும் அந்த இயற்கையை நேசிக்க கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த உலகத்திலே நாம் இருப்பதற்கு சாத்தியப்படும். இல்லை அப்படின்னா இன்றைக்கி வந்த மாதிரி மியான்மரில் வந்த மாதிரி பூகம்பங்கள், எதனால் பூகம்பங்கள் வருது? தேவையில்லாத அணு ஆயுத சோதனைகள், பூமிக்கு அடியில் தெரியாதனமாக யாருக்குமே தெரியாமல் ஒரு கடலில் வச்சு ஒரு அணுகுண்டை வெடிக்கிறான் அப்படின்னா அது வந்து அந்த தட்டுகளில் போயிட்டு போயிட்டு திடீர்னு ஒரு பூகம்பம் வந்துடுது. ஆனால் சைலண்ட்டாக இவங்க வந்து அணுசோதனை பண்ணிவிட்டு கம்முன்னு ஓரமாக ஒதுங்கிடுவாங்க. ஆனால் அது எங்கேயோ வெடிக்கும். அவர் அணுகுண்டுனா சாதாரண விஷயமா? இது மாதிரிலாம் நிலைமை இங்கே இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி ட்ரோன்கள் எங்கேருந்து குண்டு வருதுன்னே தெரியாது, இறந்து போயிடுவான். அந்த மாதிரியான இதுதானே மனிதநேயம், இதுதானே. அப்போது ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன ஒரு அறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, மனிதன் வந்து பார்பாரிசத்தை விட ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டுருக்கிறான். காட்டு மிராண்டிகளாக இருந்தபோது கூட அவன் கையில் தான் அடிப்பான். ஏதோ ஒரு ஆள் போனோம்னா அதை வெட்டி சாப்பிடுவான். ஒரு கேனிபால்ஸ்லாம் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி, வந்து கேனிபால்ஸ்லாம் இருந்தாங்க, பார்பாரிக் கூட்டம் இருந்தது. நம்ம போனோம்னா ஒரு ஆள் அடிப்பான். ஆனால் இவன் தயாரித்து வச்சுருக்கிற அந்த அணுகுண்டு ஒரு நாட்டையே அழிச்சிரும். இன்னும் சொல்ல போனால் நாளைக்கு வேர்ல்டு வார் 3லாம் வந்தது அப்படின்னா இந்த உலகத்தையே அழிச்சிருவான் போட்டுருக்கு. அதுக்கு தான் வந்து சந்திர மண்டலத்துக்கு வந்து ராக்கெட் விட்டுட்டு அங்கே ஏதாவது நம்மளாம் போய் செட்டில் ஆகிடலாமா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சிகள்லாம் நடந்துகிட்ருக்குது.
ஆக இன்றைக்கி இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பணத்தில் எல்லாரையும் சந்தோஷமாக நிம்மதியாக ஆனந்தமாக வாழ வைக்கலாமே. அந்த ஊடகத்தினுடைய கண்ட்ரோல் அவங்ககிட்ட தானே இருக்குது. அது ஒரு விளையாட்டாக ஓடிட்டுருக்குது. அதுதான் பிரச்சனை. அப்போது நாம் நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல ஞானத்தை நோக்கிய ஒரு எண்ணமாகவும், தன்னை உணரும் ஒரு எண்ணமாகவும், அமைதியாக சாந்தி சமாதானமாக எப்படி வாழலான்ற ஒரு அந்த சிந்தனையோடு நாம் இருந்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியில் வரலாம். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தவம் என்கின்ற ஒரு நிலையை நீங்கள் எழுதணும். தவம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் இன்றைக்கி வந்து தவம் செய்யக்கூடாத அளவுக்கு வந்து இந்த கட்டமைப்புகளை வந்து நிறுவி வச்சுருக்கிறான். இந்த கெமிக்கல்களை நமக்கு கொடுத்து மனம் ஒரு நிமிஷம் கூட அமைதியாக இல்லாத அளவுக்கு எல்லாரையும் பண்ணிட்டான். அதே மாதிரி லாஜிக்கல் மைண்டு, அந்த ரீசனிங் வந்து இல்லை இருக்கிறது எடுத்துட்டான். ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒரு படத்தை பார்த்தோம்னா அதை நம்பணும், நம்ம அதை அப்படியே அதன் பின்னாடி போகணும். இன்றைக்கி இன்டர்நெட்டை பார்த்து எவ்வளோ இளைஞர்கள் அழிஞ்சு போகிறாங்க. இன்றைக்கி போதையின் பாதை எப்படி வந்து போதை எல்லாருக்கும் வந்தது, எப்படி எல்லாம் இந்த நெட்டில் வந்து போடுறது, திரைப்படங்கள் மூலமாக காட்டுறது, அதில் வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி காட்டுறது, இதெல்லாம் தானே இன்றைக்கி நடந்துகிட்ருக்குது. அப்போது உண்மையிலே சொல்கிறேன், அந்த அறிஞர் சொன்ன அந்த பார்பாரிக்ன்றது வந்து உண்மைதான்றது தான் தோணுது இப்போ. ஆனால் இதே மனிதர்கள் நினச்சாங்க அப்படின்னா இந்த பூலோகத்தையே சொர்க்கமாக மாற்ற முடியும், நிச்சயமாக முடியும், அவர்களால் முடியும். ஆனால் நம்மளாம் பிரார்த்திப்போம், அவர்கள்லாம் நல்ல விதமாக சிந்தனை செய்யணும், இந்த உலகத்தை வந்து காப்பாற்றணும். அதே நேரத்தில் அவர்களும் மனிதர்கள் தான், அவங்க வந்து சாகாவரம் பெற்றவர்கள்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஆராய்ச்சிகள் நடந்துகிட்ருக்குது. அவங்க வந்து சாகாவரத்தை வந்து கெமிக்கல் மூலமாக கொண்டு வரலாம், டிஎம்டி அப்படின்னு சொல்லிட்டு டைமெத்தல் டெட்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலக்கூறை எடுத்து அதன் மூலமாக சாகாவரத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த டிஎம்டின்றது வந்து உள்ளுக்குள்ளே மனிதனுடைய உடம்புல இருக்குது. அது வந்து தவமாக தவம் இருந்து ஒரு 12 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் சோறு தண்ணி இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற சோறை தின்னு உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரபஞ்சத்தினுடைய சக்தி ஆற்றல்களை நம்ம வந்து உண்ண ஆரம்பிக்கணும். பசி இல்லாத ஒரு நிலை வரும். 24 மணி நேரம் சதா பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய சித்த வித்தியை நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த 12வது வருஷம் 13வது வருஷம் இந்த என்ன ஆகும், அது ஒரு 12வது வருஷம் தான் வரணுன்றதெல்லாம் இல்லை. அது நீங்கள் எந்த அளவுக்கு இன்டென்சிவாக தவம் பண்ணுறீங்களோ அந்த அளவு சீக்கிரமாக உங்களுக்கு வந்துடும் டிஎம்டி. இதில் வந்து இந்த தொட்டாசினிங்கி போன்ற விஷயத்தெல்லாம் எடுத்து அவர்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் பார்த்தேன், இதுக்கப்புறம் இம்மார்டலிட்டிக்கு வந்து ஒரு மாத்திரை வடிவத்தில் கொடுக்கறதுக்கு தயாராக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது எந்த அளவுக்கு வந்து சாத்தியப்படும், எவ்வளோ ரூபாய்க்கு சாத்தியப்படும்ன்றது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் பிறந்தான் அப்படின்னா அவன் வந்து இம்மார்டல் என்று சொல்லக்கூடிய மரணமில்லாத பெருவாழ்வை அனுபவிக்க முடியும். அதே நேரத்திலே நாம் ஒளியிலிருந்து பிறந்தோம், அதே ஒளி தேகத்தை நாம் பெற முடியும்.
அதே நேரத்தில் ஒளி பரிணாமம் என்று சொல்லக்கூடிய இந்த பரிணாமத்துடைய ஹையஸ்ட் லெவல் நம்மளால் ரீச் பண்ண முடியும். அதுக்கு வந்து என்ன வேணும்? நமக்கு நல்ல மனம் வேணும், நல்ல சிந்தனை வேண்டும். இந்த உலக மக்கள் எல்லோரும் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதரர்கள், ஏக சகோதரர்கள் தான் நாம் எல்லாரும் அப்படின்ற ஒரு உணர்வு வேண்டும். இன்றைக்கி பாருங்கள், இந்த ஊடகங்களாலையும் திரைப்படத்தாலையும் ஒரு குடும்பத்தில் நிம்மதி இருக்கா? இல்லையே. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே நிம்மதி இருக்கா? இல்லை. அதாவது அண்ணன் தம்பிங்க இல்லை, அண்ணன் தங்கச்சிங்க யாருக்குமே இன்றைக்கி நிம்மதி இல்லை. இது இவங்க எல்லாம் என்ன இதே மாதிரி வாழ்ந்து வாழ்ந்து சாகிறதுக்கு தான் நம்மளை படைக்கப்பட்டோமா அப்படின்னா அப்படி கிடையாது. அப்போ இருக்கிறதுலே அரிது அரிது மானாடாய் பிறத்தல் அரிதுன்ட்டு ஏன் சொன்னால், அரிய ஒரு பிறவி இது. இந்த பிறவியில் மட்டும்தான் இயற்கை பிரபஞ்ச பேருண்மையை நமக்கு உள்ளவே நம்ம பார்க்க முடியும், வெளியில் ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த மதம் அந்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இந்த ஏட்டுகளை வச்சு எழுதி எழுதி நம்ம பிரிக்க வச்சான் பார்த்தீங்களா? அப்போ இன்றைக்கி வந்து ஜிகாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜிகாத்னா என்ன? தன்னை வெற்றி கொள்ளுதல், தன்னுடைய மனதை வெற்றி கொள்ளுதல். கோயிலெல்லாம் திருப்பலின்னு சொல்லுவாங்க. திருப்பலிலாம் என்ன? தன்னுடைய ஆணவம், கண்மம், மாயை இதை மூணுத்தையும் வந்து அங்கே இருக்கிற பலிபீடத்தில் அடித்து நொறுக்குடான்றான். அந்த பலிபீடம் எங்கே இருக்குது? இந்த புருவ மத்தியத்தில் இருக்குது. இந்த புருவ மத்தியத்தில் இருக்கிற அந்த பலிபீடத்தில் அதை போட்டு நொறுக்கணும்னா வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ தூங்கும்போது உங்களுக்கு அகங்காரம் இருக்குதா? நான் என்ற அகங்காரம், நான் தான் இந்த நாட்டினுடைய அதிபதி, நான் நினச்சேன்னா யாரை வேணாலும் தூக்கி உள்ளே போட்டு சாகடிச்சிருவேன் அப்படின்ற அகங்காரம் உங்களுக்கு வருதா? வரல. அப்போது தூங்கும் பொழுது இந்த மனம் ஒடுங்கி இருக்கிறது இங்கே. அதே தூங்காமல் ஒடுங்குச்சு அப்படின்னா அதுதான் உண்மையான ஜிகாத், தன்னை வெற்றி கொள்ளுதல். அதுதான் உண்மையான திருப்பலி, அதுதான் உண்மையான பலி. பல பேர் வந்து பலி கொடுக்கறது அப்படின்றாங்க. அப்போ பலி கொடுக்கறது, ஆட்டை பலி கொடுத்தா மாட்டை பலி கொடுத்துட்டா உன்னுடைய அகங்காரம் போயிடுமா? உன்னுடைய ஆதியிலிருந்து நீ சேர்த்து வச்ச அந்த ஆணவம் கண்மம் மாயை போயிடுமா? போகாது. இதுவும் ஒரு சிலர் வந்து தப்பிதமாக புரிஞ்சு கொண்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா யோனி நீரை குடித்தால் பூரண மரணமில்லாத வாழ்வை பெறலாம்ன்றது உண்டு. ஆனால் யோனின்றது என்ன அப்படின்னா நம்முடைய சிரசில் இருக்கிற பிட்யூட்ரி சிறப்பி, பிட்யூட்டரி. யூட்ரஸ்னால் என்ன? பெண்ணுடைய. அப்போ பிட்யூட்டரியில் சுரக்கிறது தான் யோனி நீர். இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பெண்கள்கிட்ட போயிட்டு யோனி நீர் கேட்டால் என்ன அர்த்தம்? இந்த மாதிரி தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை நரகமாக்கிக்கிட்டு இன்றைக்கி அவன் நரகமாக்குனது இல்லாமல் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையை நரகமாக்கிட்டான். இன்றைக்கி வந்து எனக்கு 2 லட்சம் கோடி இருக்குது, 3 லட்சம் கோடி இருக்குது, எந்த கோடி உன்னை வந்து இது பண்ணும்? இன்றைக்கி அதிகாரம் வந்துருச்சுன்னா அவங்கவுங்க செய்கிற பஞ்சமா பாதகங்கள் என்ன? பொய் வழக்குகளை போட்டு அவங்கள வந்து ஆளே இல்லாத பண்ணி, ஆக மொத்தத்தில் என்னை எதிர்த்து யாரும் பண்ணக்கூடாது. நாளைக்கு நீ சாகும்போது அதுதான் நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போ உனக்கு வந்து என்னை வந்து யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, என்னுடைய குற்றத்தை யாரும் சொல்லக்கூடாது, அப்படி யாராவது எதனா சொல்லிட்டாங்கன்னா அவங்கள உடனே சமாதி கட்டிடுவேன் அப்படின்றியே, உனக்கு சமாதி வரும்போது நீ என்ன பண்ண போகிற? அப்போ நிலையாக நீ இருக்க போறியா? ஆண்டாண்டு காலம் நீ இருக்க போறியா? அலெக்சாண்டர் த கிரேட்லாம் என்ன பண்ணாங்க, என்னுடைய கையில் நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, என் கையை வெளியில் காட்டி காமிச்சிட்டு இல்லை என்ன புதைங்கன்னு சொன்னான். அப்போ இதெல்லாம் புரியாத மண்டூகங்களான இதை தான் சொல்கிறார் அந்த ஆராய்ச்சியாளர், பார்பாரிசத்தை விட மோசமான ஒரு நிலை போயிட்டுருக்குறாங்க இந்த மக்கள், எண்ணங்களாலும் செயலாலும். இந்த பார்பாரிசம் போனோம் அப்படின்னா அது மக்கள் மனதில் தான் இருக்குது. மக்கள் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நம்முடைய ரிஷிமார்கள் சித்தர்கள் வாழ்ந்த அந்த நிலையை அடையணும். மறுபடியும் கூட ஒரு சித்தர்னு சொன்னால் உடனே அந்த சித்தர் பெயரால் ஒரு தனி குரூப்பு. அப்போ அந்த சித்தர் பெரியார், இந்த சித்தர் பெரியார், இந்த மகான், நான் அந்த மகானை சார்ந்தவன், நான் இந்த மகானை சார்ந்தவன். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே ஒரு மகானை சார்ந்தவங்க தான். அந்த மகான் நமக்குள்ளே இருக்கின்ற அந்த ஜீவசக்தி ஆகிய வாயு, அவர் தான் சிவம். அந்த சிவம் இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு உயிர் மூச்சு இருக்கும். இந்த மூச்சு போச்சுன்னா சத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த சத்தை அசத்தாக மாற்றாமல் சத்தை சித்தாக மாற்றி என்ன ஆனந்த நிலையை அடைஞ்சி சச்சிதானந்த மூர்த்தியாக நம்ம இந்த பூமியில் மரணமில்லாத பெருவாழ்வை அடையிறதுக்கு தான் நம்ம இந்த பூமியில் வந்திருக்குன்றது கூறி, கொஞ்சம் கடினமான வார்த்தைகளாக இருந்தாலும் மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த உலகத்தில் நடக்கிறது இதுதான். இதை நாம் விளக்கமாக எடுத்து சொல்லணுன்றதுக்காக நாம் எடுத்து சொன்னோம். நன்றி, வணக்கம்.